Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவா வந்து உண்மை சம்பவங்களை வந்து படம் பண்ணும்போது அது வந்து சினிமால வந்து மிகைப்படுத்தப்பட்டிருக்கும். யதார்த்த வாழ்க்கையில இருக்கிற ஹீரோயிசத்தோட மிக பிரம்மாண்டமான ஹீரோயிசம் வந்து உள்ள சேர்த்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் சினிமாங்கிறதுனால அதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து சினிமாவை விட மிக பயங்கரமா, சினிமாவோட ரொம்ப ஆச்சரியங்களும் அதிர்ச்சிகளும் கலந்த விஷயங்களை உள்ளடக்கியதுதான் உண்மையில இருந்த விஷயம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல துல்கர் சல்மான் ப்ரொடியூஸ் பண்ணி அவரே ஹீரோவா நடிச்சு ஸ்ரீநாத் ராஜேந்திரன் இயக்கிய kurup அப்படிங்கிற மலையாள படம் பற்றி தான்.
नाम क्या है आपका?
Kurup, Sugumarakurup.
மலையாள படம் என்பதை விட இது ஒரு பேன் இண்டியா மூவியா வந்துச்சு. மெயின் லாங்குவேஜ் மலையாளமா இருந்தது, மற்ற லாங்குவேஜ்லயும் இந்த படம் வந்துச்சு. கதையோட மைய கரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு டிகேட்ஸ் தாண்டிருச்சு. குற்றம் நடந்தது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு, ஆனா குற்றவாளி இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படல அப்படிங்கிற ஒரு வழக்குடைய பின்னணி தான். உண்மை கதாபாத்திரத்தோட பேர் வந்து சுகுமார குருப். படத்துடைய அந்த பாத்திரத்தை தான் மையமா கொண்டு துல்கர் சல்மான் அந்த படத்தில் நடிச்சிருக்கார். திரையில நாயகனுடைய பாத்திரத்தோட பேர் வந்து சுதாகர் குருப்புன்னு மாத்தி வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, சுகுமார குருப் அப்படிங்கிறவர் வந்து துபாயில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எண்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அங்க வேலை செய்யறாரு. அப்போ அங்க துபாயில வந்து தனக்காக ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறாரு. எண்பதுகள்ல அது சில லட்சங்கள் சொல்லப்படுது. அப்போ இன்னைக்கு இருக்கிற காலத்துல அது எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு பாத்துங்க. அந்த பணத்தை கைப்பற்றுவதற்காக தான் செத்து போன மாதிரி ஒரு இன்சிடென்ட், தனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி, தனக்கு விபத்தான மாதிரி ஒரு இன்சிடென்ட் கிரியேட் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்றாரு. அதுக்காக மார்ச்சுரி, பிணவரைகள், அப்புறம் வந்து செமிட்ரி, இந்த சுடுகாடு இடுகாடுல எல்லாம் வந்து முயற்சி பண்றாங்க. பல்வேறு காரணங்களால அந்த முயற்சியெல்லாம் தோல்வியாயிருது. என்ன காரணம்னா, அந்த வாட்ச்மேன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. மார்ச்சுரியில இருந்து எடுத்தோம்னா அது வந்து போஸ்ட்மார்ட்டத்துல வந்து இது வந்து டீகம்போஸ் ஆன பாடிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்கிற மாதிரி பல்வேறு காரணங்களால அந்த முயற்சியெல்லாம் கைவிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னை ஒத்த தன் வந்து ரொம்ப உயரமான ஒரு நபரா சொல்லப்படுது இந்த சுகுமார் குருப்புங்கிறவர். ஏன்னா அவர் வந்து ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து வேலை செஞ்சிருக்காரு. ஏர்ஃபோர்ஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்கும் போது அங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன வருது அப்படின்னா, ஏர்ஃபோர்ஸையே ஏமாத்திட்டு தான் இவர் வந்து இவர் ஏர்ஃபோர்ஸ்லயே இவர் வந்து காணாம போயிருக்காரு. இவர் இறந்து போனதாக ஒரு கதை கட்டி தான் இவர் இப்ப வேறொரு பேர்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப தனக்கு இணையான ஒரு ஓங்கு தாங்கா இருக்கக்கூடிய ஆள் உயரமா இருக்கக்கூடிய ஒரு இளைஞனை தேடி பாக்குறாங்க. அது எதுவுமே கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு இரவு வந்து வீடு திரும்புற முயற்சியில இருக்காங்க. அப்படி வரும்போது ஒரு யதார்த்தமா ஒருத்தர் லிஃப்ட் கேட்கிறாரு கார்ல. அந்த லிஃப்ட் கேட்ட இளைஞன் இவருடைய சம உயரத்தை ஒத்து இருக்காரு. அவரை வண்டியில ஏத்திடுறாங்க, அவரை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணி அவரை வந்து கார் தீ பிடிச்ச மாதிரி ஒரு நாடகத்தை செட் பண்ணி இவர் வந்து அந்த இன்சூரன்ஸ் பணத்துக்காக பிளான் பண்றாரு. ஆனா காவல்துறையோட விசாரணையில உடனடியா மாட்டிக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த இவருடைய குற்றம் மாட்டிருச்சு, ஆனா இந்த குற்றவாளி மாட்டல அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதையை தான் சினிமாவா பண்ணியிருக்காங்க. பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது. ஒரு மிக கொடூரமான ஒரு செயல் செய்த ஒரு இவனை நீ வந்து ஒரு நாயக பிம்பமா வந்து திரையில காட்டுறீங்கிற விவாதங்கள்லாம் வந்து இந்த படம் வந்தபோது எழுந்தது.
இந்த பின்னணியில தான் இந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த உண்மை சம்பவத்துக்குள்ள நடந்த சில சுவாரஸ்யங்களை பார்ப்போம். அது ரொம்ப பிரமிப்பாகவும் இப்ப சினிமால காட்டினதோட ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த உண்மை சம்பவம் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில கேரளால இருக்கக்கூடிய மாவேலிக்கரா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல குன்னம்ங்கிற பகுதியில ஒரு வயல்வெளியில அதிகாலையில வந்து மூணு மணிக்கு மேல ஒரு கார் எரிஞ்சிட்டு இருக்கிறத ஊர் மக்கள்லாம் பாக்குறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் வந்து அந்த காரை அணைக்கிறதுக்கான முயற்சிக்கு பக்கத்துல போகும்போது கார்ல வந்து டிரைவர் சீட்ல முழுவதும் முகம் கருகி போன ஒரு பாடி வந்து எரிஞ்சிட்டு இருக்கு காரோட சேர்ந்து அப்படிங்கிறது தான். அப்புறம் அவங்க வந்து காவல்துறைக்கு தகவல் சொல்றாங்க. அது வந்து ஒரு கருப்பு colour Ambassador car K L Q seven eight three one அப்படிங்கிற அந்த நம்பர் வந்து சுகுமார குருப்போட கார் அப்படிங்கிறது அந்த கிராம மக்களால் அடையாளம் காட்டப்படுது. சுமார் ஒரு ஐந்து மணிக்கெல்லாம் வந்து டிஎஸ்பி தலைமையிலான போலீஸ் படை அங்க வந்துடுறாங்க. அவங்க வந்து அந்த பாடி அந்த கார் எல்லாம் கைப்பற்றி அங்கேயே ஒரு கொட்டகை மாதிரி அந்த டெம்பரவரி ஷெட்டும்பாங்களே அதை அமைச்சு அங்கேயே வந்து பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டத்துக்கும் மற்ற தடவியல் நிபுணர்களை வைத்து ஆய்வுகளும் அங்கேயே பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் டாக்டரும் ஃபாரன்சிக் நிபுணர்களும் வந்து அதை ஆய்வு செய்ததுல சில விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. முதல்ல காவல்துறையோட பார்வையிலிருந்து என்ன வருது அப்படின்னா, அந்த மாசம்தான் வந்திருக்காரு அபுதாபியில இருந்து துபாயில இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஆடம்பர பிரியரான நபருடைய அந்த பாடியில ஒரு காஸ்ட்லியான வாட்சோ மோதிரமோ செயினோ அந்த மாதிரி எந்த விதமான விஷயமும் இல்லாம அந்த உடல் எரிஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா அந்த மருத்துவ பரிசோதனைகள் என்ன தெரிய வருது அப்படின்னா, எரியாம இருந்த மீதி பகுதிகள், உடலின் மீத பகுதிகள் எல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு என்ன ரிப்போர்ட் சொல்றாங்க அப்படின்னா, இந்த பகுதிகளில் வந்து அரையும் குறையுமா எரிஞ்சிருக்கு, ஆனா இது உயிர் போனதுக்கு பின்னாடி தான் எரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும், அதே போல சுவாச பாதையில அதுல வந்து எந்த விதமான இந்த பார்ட்டிகல்ஸ், இந்த நம்ம எரியூட்டும் போது வரக்கூடிய புகையுடைய பார்ட்டிகல்ஸ் எதுவுமே இல்லை, ஆக இறந்து போனதுக்கு அப்புறம் தான் எரிச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயமும் அதுல வந்து பரவுது. அங்க பேசு பொருளாகுது, பரவுது. ஊர் மக்கள்லாம் வந்து இது ஒரு செய்தியா அவங்க எல்லாத்துக்கும் போய் சேருது. ஊர் மக்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள். அதுல வந்து என்னன்னா, சுமார் குறிப்பிட்ட ரெண்டு கார் இருந்ததாகவும் அதை வந்து பொன்னையன்கிற ஒரு டிரைவர் தான் ஓட்டிட்டு இருந்தாரு அப்படிங்கிறதும், அதனால வந்து இன்னொரு காரையும் பொன்னை பொன்னையனையும் காணோம். ஆக ஒருவேளை இந்த கொலையை பொன்னையன், டிரைவரா இருக்கக்கூடிய பொன்னையன் செய்துகிட்டு அந்த நகை பணம் வாட்ச் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் ஊர் மக்கள் கருதுறாங்க. மறுநாள் வந்து இந்த பாடியை வந்து ஒப்படைக்கிறதுக்காகவும் அதை ஐடென்டிஃபை பண்றதுக்காகவும் சுகுமார் குருப்போட மனைவியின் தங்கை கணவரான பாஸ்கர் பிள்ளை அப்படிங்கிற வந்து அவரை வந்து கூப்பிடுறாங்க ஸ்டேஷனுக்கு. வர்றவர் வந்து அன்றைய காலகட்டங்கள்ல அந்த ஊர்ல இல்லாத ஒரு வழக்கமான விஷயத்துல வர்றாரு. என்ன அப்படின்னா, வேஷ்டி கட்டியிருக்கார். எல்லாரும் வேஷ்டி கட்டும் போது அந்த ஊர்ல ஆஃப் ஹேண்ட் போடுவாங்களா, இவர் ஃபுல் ஹேண்ட் போட்டு ஃபுல்லா கையை கட்டி இந்த இதை போட்டு வர்றாரு, பட்டன்லாம் போட்டு வர்றாரு. காவல்துறை வந்து குறிப்பா டிஒய்எஸ்ஐ என்ன சொல்றாருன்னா, அந்த ஃபுல் ஹேண்டை வந்து மடிச்சு காட்ட சொல்றாரு. மடிச்சு காட்டும்போது அவருடைய கரங்கள்ல வந்து தீயில பட்ட காயம் இருக்கு, தீப்புண் இருக்கு. உடனே வந்து உடனே வந்து மருத்துவரை கூப்பிட்டு பரிசோதிக்க சொல்றாங்க. மருத்துவர் பரிசோதிக்கும் போது தான் அவங்க கவனிக்கிறாங்க, கைகள்ல மட்டும் இல்ல வலது கண் இமையிலையும் நெருப்பு காயம் இருக்கு. அந்த காயங்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு குறைவான காயங்கள் அப்படிங்கிற அடிப்படையில அந்த விசாரணை அவரை நோக்கி போகுது. அப்பதான் அவர் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் சொல்றாரு. காவல்துறையிட இந்த பாஸ்கர் பிள்ளை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா நான் தான் எரிச்சு கொன்னேன். காரணம் என்னன்னா, சுகுமார குருப்புகிட்ட துபாயில வேலை வாங்கி தர சொல்லி நான் விசாவுக்காக பணம் கொடுத்திருந்தேன். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல நான் பணம் கொடுத்திருந்தேன். அதை அவர் ஏமாத்திட்டாரு. அந்த கோபத்துல நான் அவரை கொன்னுட்டு தீ வச்சுட்டேன் அப்படிங்கிறார். இந்த சூழ்நிலையில காவல்துறை வந்து பாஸ்கர பிள்ளை வந்து சுகுமார குருப்பு கொன்னுட்டார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போறதுக்கான சூழல் இருந்துட்டு இருக்கும்போது கிராமத்துக்குள்ள காணாம போன பொன்னையனும் காரும் திரும்ப வராங்க. ஊர் மக்கள் வந்து பொன்னையனை பிடிச்சி நீதான கொலகாரங்கிற அடிப்படையில அடிக்க போறாங்க. அங்கிருந்து ஒருத்தர் பாதுகாத்து மீட்டு பொன்னையனை கூட்டு போய் தன்னோட தங்க வைக்கிறாரு. அப்ப அவரு வந்து பொன்னையன் அவர்கிட்ட ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையில என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இளைஞனை நாங்க கூப்பிட்டு வந்து அடிச்சு இந்த மாதிரி கொன்னுட்டு கழுத்துல வந்து நாங்க வந்து தோர்த்து, அதாவது துண்டு போட்டு நாங்க இறுக்கி ஒருத்தனை கொலை செஞ்சு அந்த காரை தான் வயல்ல வச்சு எரிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த பொன்னையன் சொல்றாரு. இந்த தகவல் போலீஸுக்கு போகுது. மொத்தமா குழப்பமாயிடுறாங்க போலீஸ். ஏன்னா பாஸ்கர் பிள்ளை சொன்னதுக்கும் பொன்னையன் சொன்னதுக்கும் என்டையர்லி வேற வேற இடமா இருக்கு, கதைகளும் வேறப்பட்டதா இருக்கு. அப்படிங்கிறனால மீண்டும் பொன்னையனை கூட்டு போய் காவல்துறை விசாரிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பொன்னையனை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் பொன்னையனையும் பாஸ்கர் பிள்ளையும் ஒட்டுக்கா வச்சு விசாரிச்சதுக்கு பின்னாடி தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் தெரிய வருது. இந்த இன்சூரன்ஸ் பணம் அது பல லட்ச ரூபா வரும், அதுல ஒரு பங்கு வந்து உங்க ரெண்டு பேத்துக்கும் தரேன்னு சுகுமார் Kurup சொன்னது, இதெல்லாம் காவல்துறை பதிவு செய்ததுக்கு அப்புறம் ஆலுவால ஒரு லாட்ஜில் சுகுமார் Kurup தங்கிட்டு இருக்கிறதா, அதாவது தான் தான் கொண்டு போய் அங்க அவரை விட்டுட்டு வந்ததாகவும் பொன்னையன் சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள தேடி காவல்துறை அங்க போறாங்க. காவல்துறை போறதுக்கு முன்னாடியே ஆலுவால அந்த லாட்ஜை காலி பண்ணி சுகுமார Kurup தப்பிச்சிட்டார். இதுக்கு நடுவுல சுகுமார Kurup தான் செத்ததா நினைச்சிட்டு வழக்குகளுடைய எல்லாமே கோப்புகள்ல இருந்து எல்லாமே இது வந்து ஒரு சுகுமார Kurup கொலை வழக்குன்னு தான் பதிவு செஞ்சு எல்லா ஆவணங்களும் ஃபைல் எல்லாம் வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க போலீஸ். இப்ப இந்த வேறொரு இளைஞனை இவங்கெல்லாம் சேர்ந்துதான் கொண்டிருக்காங்க இன்சூரன்ஸ்க்காகன்னு தெரிய வந்தோடனே அந்த இளைஞன் யாருன்னு கேட்கும்போது பொன்னையனுக்கும் சரி அந்த பாஸ்கர் பிள்ளைக்கும் சரி அந்த இளைஞனை கொன்னதுதான் தெரியுமே தவிர அவர் யாரு என்ன அவங்களுடைய முழு விவரம் எதுவுமே தெரியல. அதனால காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட அதாவது நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர்ல இவ்வளவு உயரம் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நிறம் இருக்கக்கூடிய ஒரு நபர் எங்கெல்லாம் மேன் மிஸ்ஸிங் கேஸ் இருக்குன்னு சொல்லி தொலாவுறாங்க. அப்படி தொலாவும் போதுதான் அரிப்பாடுங்கிற கிராமத்துல சாக்கோ அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவர் பிலிம் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்காரு. அப்படி ஒரு திரையரங்கத்துக்கு தான் அந்த அன்னைக்கு வெளியே வந்திருந்த படத்துக்கான டிஸ்ட்ரிபியூஷன் விஷயமா போயிட்டு வரும்போது தான் அந்த கார்ல கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் அது வரைக்கும் வந்து சுகுமார Kurup கொலை கேஸ் கொலை வழக்குன்னு இருந்த அந்த ஆவணங்களை சாக்கோ கொலை வழக்குன்னு மாத்தி அதன் பிறகு அந்த விசாரணை தொடங்குது. அரிப்பாடு போய் அந்த சாக்கோ வீட்டுல பல சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்றாங்க. அந்த அடிப்படையில எரியாம மிச்சம் இருந்த சதை துகள்கள் மற்றும் கால் எலும்புகள் எல்லாம் வச்சு இறந்து போனது சாக்கோ தான் அப்படின்னு வந்து காவல்துறை வந்து அதை கன்ஃபார்ம் பண்றாங்க. அவர் மனைவி அப்போ பிரெக்னண்டா இருக்காங்க, கர்ப்பிணி, முழு மாத கர்ப்பிணியா இருக்காங்க. ஆறு மாதம் தாண்டிய ஒரு கர்ப்பம் அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நைட்டு வந்து நான் வழக்கமா வெளியே தங்கக்கூடிய சாக்கோ என்ன காரணமானாலும் உன்னை தனியா விட்டுற மாட்டேன், நான் வந்துருவேன்னு சொன்னதுனாலதான் இந்த லிஃப்ட் கேட்டு வந்ததாகவும் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் சொல்லுது. பெரிய ஹீரோயிசமாக இந்த படத்துல காட்டப்பட்டாலும் ரொம்ப மோசமான, இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படல. இன்னைக்கு கிட்டத்தட்ட அவர் மகன் கல்யாணம் எல்லாம் நடந்திருக்கு. மகனுடைய திருமணத்துக்கு ஒருவேளை kurup வரலாம் அப்படிங்கிறனால, ஏன்னா வந்து கல்யாண பத்திரிகையில எல்லாம் குருப்போட பேர் வேற இருந்தது, வரலாங்கிறனால காவல்துறை வந்து பெருமளவுல கண்காணிப்பு குவிச்சிருந்தும் கூட kurup வந்ததாகவோ பிடிச்சதாகவோ வரல அப்படிங்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரியில தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இறுதியிலேயே மலையாள திரையுலகத்துல என்ஹெச் ஃபார்ட்டி செவன்கிற பேர்ல இதை ஒரு கதையாக்கி குருப்புடைய இந்த கதையை வந்து சினிமாவா வெளியிட்டு இருக்காங்க. ஆனா அந்த படத்துல டிஜி ரவிங்கிறவர் தான் சுகுமார் குருப்பா நடிச்சிருக்காரு. அப்படி அந்த கதையில சுகுமார் kurup Kerala காவல்துறையால் கைது செய்யப்படுற மாதிரியான கிளைமேக்ஸ் இருந்தது அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சுகுமார் kurup கைது செய்யப்படல, அவர் உயிரோடு இருக்காரா என்னன்னு கூட தெரியலங்கிற அளவுக்கு தான் இருக்கு. இன்னைக்கும் சுகுமார் குருப்போட வீடு கேரளா காவல்துறையோட கண்காணிப்புல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் அவரை தேடுறதுக்காக பல லட்ச ரூபாய் வந்து கவர்மெண்ட் செலவு செஞ்சதாகவும் சொல்றாங்க. எது எப்படியோ kurup படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த போது மிகப்பெரிய விவாதங்கள் நடந்தது. இது வந்து ஒரு மிக மோசமான, சமூகத்துல செய்யக்கூடாத ஒரு விஷயத்த செஞ்ச ஒருத்தனை ஹீரோவா கட்டமைக்கிற வேலை அப்படின்னு. உண்மை அதுதான், அது ரொம்ப மோசமான ஒரு வேலை. இந்த இந்த வரலாறை புரிஞ்சுக்கிறது சரி, இது ரொம்ப மோசமான ஒரு கேடுகட்ட ஒரு நபருடைய கதை தான் படமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாகவும் போகுது. துல்கர் சல்மானுடைய மாறுபட்ட நடிப்புங்கிறது வழக்கமா அவர் நடிக்கிறவங்க நல்லா நல்லா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். திரைக்கதையாகவும் மேக்கிங்காகவும் படம் நல்லா தான் இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படம் காண கிடைக்குது, அவசியம் பாருங்க. தப்பான நபர்களை ஹீரோ பிம்பமாக நம்ம கொண்டாட வேண்டாம், நாயக பிம்பமாக கொண்டாட வேண்டாம். இந்த வரலாறை புரிஞ்சுக்கிறதுக்கும் எவ்வளவு அயோக்கியத்தனங்கள் இந்த நாட்டில் நடக்குது, நடந்துருச்சு, எண்பதுகள்லயே நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த படம் பாருங்க. நன்றி, வணக்கம்.